இந்த செஷனில் Circumference மெஷர்மெண்டை எடுப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த செஷனின் முடிவில் நீங்கள் Circumference மெஷர்மெண்டை அறிந்து கொள்ளலாம், Circumference மெஷர்மெண்டை வகைகளை பட்டியலிடலாம் மற்றும் அதை எவ்வாறு எடுப்பது என்பதை விவரிக்கலாம்.
துல்லியமான பாடி மெஷர்மெண்ட்ஸ் நன்கு பொருத்தப்பட்ட ஆடைகளை தயாரிப்பதற்கான தொடக்கத்தை குறிக்கின்றன. வடிவ அளவை தேர்ந்தெடுப்பதில் சுற்றளவு மெஷர்மெண்ட்ஸ் இன்றியமையாதவை. பெரும்பாலான ரெடி டு வியர் ஆடை அளவுகள் அதேபோல் பெண்களுக்கான சர்க்கம்ஃபரன்ஷியல் பஸ்ட் அளவு, இடுப்பு, வயிறு மற்றும் ஹிப் அளவீடுகளை அடிப்படையாக கொண்டது. ஹை பஸ்ட் என்பது அக்குளின் வளைவில் உள்ள சுற்றளவு மார்பளவுக்கு மேலே சுமார் 2 இன்ச் ஆகும். முழு மார்பளவு என்பது மார்பு சுற்றளவின் அகலமான பகுதியாகும். நேச்சுரல் வெயிஸ்ட் என்பது இடுப்பின் குறுகிய பகுதியில் உள்ள சுற்றளவு. ஹிப் என்பது இடுப்பின் பரந்த பகுதியில் உள்ள சுற்றளவு. பொதுவாக நேச்சுரல் வெயிஸ்டுக்கு கீழே 7 இன்ச்சஸ் இருக்கும். சுற்றளவு மெஷர்மெண்ட் வகைகளை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் மெஷர்மெண்ட்ஸ் ஏன் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்வோம். சரியான பொருத்தத்திற்கு மெஷர்மெண்ட்ஸ் பயன்படுத்தப்படுகின்றன. பாடி மெஷர்மெண்ட்ஸை பதிவு செய்ய பாடி மெஷர்மெண்ட்ஸ் கணக்கீடுகளை ஒருவருக்கொருவர் சாதனமாக்கிக் கொள்ளலாம். மாற்றங்களை திறம்பட செய்ய, துணி தேவைகளை கணக்கிட, size chart, standard measurement chart தயாரிக்க, சைஸ் ப்ரொபோர்ஷன்ஸையும் ஒருவருக்கொருவர் இருக்கும் வேறுபாட்டையும் அடையாளம் காண. ஆடைகளின் அளவை நிர்ணயிக்கும் போது சுற்றளவு மிக முக்கியமான அளவீடு ஆகும். தலை சுற்றளவு. தலை சுற்றளவு மெஷர்மெண்ட் என்பது புருவத்திற்கு மேலே உள்ள மட்டத்தில் தலையை சுற்றியுள்ள சுற்றளவை அளப்பதாகும். கழுத்து சுற்றளவு என்பது ஆதாமின் ஆப்பிளின் மேல் மட்டத்தில் கழுத்தை சுற்றியுள்ள சுற்றளவை அளப்பதாகும். முன்கை சுற்றளவு. முன்கையின் மேல் 1/3 பகுதியை சுற்றி மெஷர்மெண்ட் எடுக்கப்படுகிறது மற்றும் இது முன்கையின் அதிகபட்ச சுற்றளவு ஆகும். மார்பின் சுற்றளவு மெஷர்மெண்ட் என்பது மார்பெலும்பு மட்டத்தில் உள்ள மார்பின் சுற்றளவை அளவிடும் அளவீடு ஆகும். தொடையின் பரந்த பகுதியை சுற்றி தொடை சுற்றளவு அளவிடப்பட வேண்டும். ஷார்ட்ஸ் போன்ற ஆடைகளை உருவாக்க இந்த அளவீடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல்வேறு உடல் பாகங்களின் சுற்றளவை அளவிடும் போது சாய்வாக இல்லாமல் டேப் அளவை நிலையாக மற்றும் தரையில் இணையாக வைக்கவும். உங்கள் புரிதலை சரிபார்க்க ஒரு பணியை செய்வோம். பணியை செய்ய உங்களுக்கு மெஷரிங் டேப், ஆடை வடிவம், காகிதம் அல்லது நோட்புக் மற்றும் பென்சில் அல்லது பேனா தேவை. சுற்றளவு அளவீடுகளை எடுப்பதே பணி. மார்பளவு புள்ளிகள் மற்றும் பின்புறம் முழுவதும் அளவிடவும். இடுப்பை சுற்றி அளவிடவும்.
இடுப்பு கோட்டிற்கு கீழே 3 இன்ச் என குறிக்கவும் மற்றும் அளவிடும் நாடாவை பயன்படுத்தி குறிக்கப்பட்ட பகுதியை சுற்றி அளவிடவும். தரைக்கு இணையான டேப்பை கொண்டு அகலமான பகுதியை அளவிடவும். காட்டப்பட்டுள்ள படத்தில் X என குறிப்பிடப்படும் மைய முன்பகுதியில் இடுப்பு அளவை குறிக்க பின் செய்யவும்.
Circumference மெஷர்மெண்டை எடுங்கள் என்ற தலைப்பில் நீங்கள் இந்த செஷனின் முடிவை எட்டியுள்ளீர்கள். இப்போது நீங்கள் Circumference மெஷர்மெண்டை அறிந்து கொள்ள முடியும். Circumference மெஷர்மெண்ட் வகைகளை பட்டியலிட்டு அதை எவ்வாறு எடுப்பது என்பதை விவரிக்கவும்.